ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மேசம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, என்ன நல்ல பலன்கள் உங்களுக்காக காத்திருக்கு, இல்லை ஆடி மாதத்தில் ஏதாவது சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக எல்லாருக்குமே ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் என்ன தெரியும்? ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இந்த மாதிரியான பேசிக்கான விஷயம் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். ஒரு குழந்தை பிறந்ததுமே அதனோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே நம்ம குறித்து வச்சு ஜாதகம் எழுதி வச்சுடுவோம். மொத்தம் 12 ராசி இருக்குங்க. அந்த 12 ராசியிலுமே முதன்மையான ராசியாக விளங்கக்கூடியது இந்த mesam rasi. நாம் மேசம் ராசியில் பிறந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ராசிக்காரங்க கூட இந்த மேச ராசிக்காரங்களை பார்த்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில இருக்கும். இல்லையே, நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லையே, நானே மற்றவங்களை பார்த்து தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், என்னை பார்த்து யாரும் வருத்தப்படலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. உங்களுக்கு அந்த நிலைமை வர என்ன காரணம், உங்களது வாழ்க்கையை நீங்கள் எப்படி மென்மேலும் உயர்த்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா பதிவுமே நாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். முழுமையாக பாருங்கள், உங்களுக்கான நல்ல தீர்வு கட்டாயம் கிடைக்கும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசிக்காரர்களுக்கு வரலாற்று கூற்றுப்படி நாம் பார்த்தா செவ்வாய் பகவானை போரின் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் வந்துட்டு மேச ராசிக்காரங்களை இந்த செவ்வாய் பகவான் ஆளுவதால் இவங்களுக்கு இயல்பாகவே தைரியம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மேச ராசிக்காரங்க கிட்ட கொடுத்துட்டா அந்த ஒரு விஷயத்த ரொம்பவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் திறம்படவும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அந்த விஷயத்தில் எல்லாமே சிறப்பாக முடிக்கும் வரை அவங்க அது தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குறையவே குறையாது. தைரியத்தோடு அந்த விஷயத்தில் போராடி வெற்றியடையும் குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இவங்களை தேடி யாராவது வந்து உதவி கேட்டு நின்னா அவங்கள வந்துட்டு சாகுற வரைக்கும் அவங்க கூட துணை இருந்து அவங்கள பாதுகாத்தா வச்சிருந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். இந்த ஒரு குணம் இயல்பாக யாருக்குமே வராதுங்க. இதனால தான் மேச ராசிக்காரங்களை பார்த்தா நாம் இப்படி வாழணுங்கிற ஆசை மற்றவங்களுக்குமே வந்துடும். மேலும் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு கஷ்டம், துன்பம், எப்படா இந்த கஷ்டம்லாம் தீரும், என்னோட வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி மென்மேலும் என்னால் உயர்த்த முடியும், நான் மற்றவங்களுக்கு எல்லாம் நல்லது தான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது, இந்த காலம் சூழ்நிலை எல்லாமே எனக்கு எப்போ மாறும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு உரிய கடவுள் முருகப்பெருமான்ங்க. கட்டாயம் முருகனது அருள் வந்துட்டு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நீங்கள் தொடர்ந்து முருகன் வழிபாடை மேற்கொண்டு வாங்க.
கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களது வாழ்க்கையில மென்மேலும் உயர்வடைய நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையில சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. இறைவா, எனக்குள்ள கஷ்டத்தை நீயே பார்த்துக்கோ, என்னை நீ தான் படைச்ச, எனக்கு வரும் கஷ்டங்களை நீ தான் தீர்க்கணும், நீ கொடுத்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கு வரும் இன்பம் துன்பம் எல்லாத்துக்குமே நீ தான் காரணம் அப்படின்ற உங்களது வாழ்க்கையை முருகன்கிட்டயே கொடுத்துடுங்க. என்னோட வாழ்க்கையில் நடக்கிற இன்பம் துன்பம் எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், எனக்கு வரும் தடைகளை நீ தான் விலக்கி தரணும்னு சொல்லி மனமுருக வேண்டிட்டு வாங்க. கட்டாயம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறும். நாம் இப்போ வந்துட்டு இப்போ பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குது, இதன் மூலம் உங்களுக்கு என்ன சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமான பலன்கள் எல்லாம் அமையும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க கிட்ட அறிவாற்றலும் செயலாற்றலும் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. மேலும் இவங்க கிட்ட அனைத்து விஷயத்துலையுமே இறையருள் அப்படிங்கிறது நிறைஞ்சு காணப்படும். இவங்க வந்துட்டு நடக்கிற எந்த ஒரு விஷயமுமே நல்லதுக்காக நடக்குது அப்படின்னு ஒரு உறுதியோடு நம்பக்கூடிய வகையில் இவங்க வந்துட்டு இவங்களது செயல்திறன் அனைத்துமே இருக்கும். இப்படிப்பட்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களோட நட்சத்திரநாதன் சஞ்சார நிலையால உங்களது ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் உடல்நிலையில் இருந்த கோளாறுகள் அனைத்தும் நீங்கி உங்களது வாழ்க்கை புத்துணர்ச்சி கொண்டதாக மாறும். மேலும் வந்துட்டு மருத்துவ செலவுகள் இதுவரைக்கும் செஞ்சு ரொம்பவும் வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து மன நிம்மதி அடையும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். மேலும் உங்களோட வியாபாரம் அப்படிங்கிறது இந்த சமயம் விருத்தியாகும் நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் வகையில் அமையும். உங்களுக்கு வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களோட பணியாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு உங்களுடைய அனைத்து எதிர்பார்ப்புகளுமே உங்களது தொழிலில் நிறைவேறும். மேலை நாட்டு தொடர்புகளும் உங்களுக்கு ஆதாயம் தரும் வகையில் அமையும். தனஸ்தானத்தில் குருவால உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கூடிய விரைவில் கிடைக்கும். உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த மாதம் உயர்ந்து காணப்படும். மேலும் இதுவரை உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத அனைத்து எதிரிகளும் ஒளிவார்கள். அவர்களால் ஏற்பட்ட எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும் மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அடுத்து மேசம் ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இவங்களோட மனதில் துணிவும் துணிச்சலும் எப்பவுமே அதிகமாக இருக்குங்க.
எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக ஆலோசனை செஞ்சு அதில் எப்படி வெற்றி பெறணுங்கிறதுல கண்ணோட்டமாக இருக்கிற உங்களுக்கு பிறக்கும் இந்த ஆடி மாதம் இதுவரைக்கும் இல்லாத அனைத்து அதிர்ஷ்டங்களையுமே உங்களுக்கு கொண்டு வந்து தரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் பலவும் உங்களை தேடி வருங்க. உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களை பார்த்துட்டு இருக்காரு. இதன் மூலம் உங்களோட உறவுகளிடம் அனைத்து உறவுகளிடமே செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு பொன்பொருள் சேரும் வாழ்க்கை இருக்கு. மேலும் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. உங்களது தொழில் சிறப்பாக விளங்குறதன் மூலம் உங்களது வாழ்க்கையை முன்னேற்றம் கொண்ட வகையில் நீங்கள் எடுத்து சொல்ல முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமாக செயல்படணுங்க. திட்டமிட்டு செயலாற்றினால் உங்களது வாழ்க்கையில் வந்துட்டு நீங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகளை அமைத்து கொள்ள முடியும். உடல்நிலையில் இதுவரை இருந்த பாதிப்புகள் படிப்படியாக விலகும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் அனைத்துமே வெற்றி தரும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த ஆடி மாதத்தை. அடுத்து மேசம் ராசியில் உள்ள கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள். மன வலிமையும் துணிவும் எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயலாற்றி அந்த காரியத்தில் வெற்றியடையும் யோகமும் உள்ள உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் உங்களோட நட்சத்திர நாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக இருக்குங்க. உங்களை கண்டு பயந்திருந்தவங்கள் உங்களை எதிர்த்து பேசக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். மேலும் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் குருவோடு இணையறதுனால எதிர்ப்புகளை எல்லாம் நீங்கள் துவம்சமாக்கும் மனதைரியம் உங்களுக்கு கட்டாயம் வருங்க. நினைத்ததை எல்லாம் நீங்க நினைச்சபடி செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களோட உத்தியோகத்துல உங்களது செயல்திறனை நீங்க சிறப்பாக செய்வதன் மூலம் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் அனைத்தையுமே உடைத்தெறிய முடியும். சங்கடங்கள் அனைத்துமே விலகுவதற்கு நீங்க துணிச்சலா எந்த ஒரு செயலையும் செய்தால் நன்மை பயக்கும். மேலும் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். இதன் மூலம் உங்களது அலுவலகத்தில் நற்பெயர் கிடைக்க நீங்க சற்று அதிகமாக கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும். வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொண்டு வந்து தரும். வேலைக்குரிய தகவல்கள் வீடு தேடி வரும் வாய்ப்புமே அமைஞ்சிருக்கு. வேலை இல்லைன்னு சொல்லி மனம் வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும் மாதமும் இந்த மாதம் தாங்க. பெண்களுக்கு எல்லாமே உங்களது குடும்பத்து உறவுகளின் மத்தியில் மதிப்பு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற பண வருமானம் வந்து சேருங்க. விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையுமே உண்டாகும். மேலும் வந்துட்டு உங்களது வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தீர தொடர்ந்து முருகன் வழிபாடை மேற்கொண்டு வாங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் மேசம் ராசியில் உள்ள பரணி, கார்த்திகை, அதன் பிறகு அஸ்வினி போன்ற 3 நட்சத்திரத்திற்கான பலன்களும் தனித்தனியாக எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இதுவரைக்கும் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.